மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்லுகிறேன். ஒரு சிறிய தகவல் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். இதற்கு நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் நான் வழங்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே ஞான மார்க்கம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே தவ விளக்கங்கள். இந்த தவ விளக்கம் ஒரு சிலருக்கு புரிய வாய்ப்பில்லை. ஏனென்றால் தவம் என்பது யார் தவம் செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த விளக்கம் புரியும். தவம் இயற்றாதவர்களுக்கு இந்த விளக்கம் புரிவது சற்று கடினமாக இருக்கும். ஏனென்றால் இதில் நிறைய வார்த்தைகள் இருக்கிறது, தவத்திற்கு தேவையான மூலப்பொருட்கள் இருக்கிறது, அதற்கான சக்கரங்கள் இருக்கிறது. அந்த சக்கரங்கள் பெயர்கள் தெரிய வேண்டும். அந்த தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தவம் இயற்றிருக்க வேண்டும். தவம் இயற்றினால்தான் இந்த விளக்கம் நமக்கு புரிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே புரியாத நண்பர்கள் தயவு செய்து பொறுத்தருளும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். எனவே இந்த கவிகள் அனைத்துமே புடிப்பறை வழங்கும் போது பெரும்பாலும் பக்தி மார்க்க விளக்கமே கிடைக்கிறது. ஞான மார்க்க விளக்கம் என்பது கிடைப்பது சற்று அரிதாக இருக்கிறது. கிடைக்கவில்லை என்று நான் சொல்லவில்லை, கிடைப்பது சற்று அரிதாக இருக்கிறது. ஒரு பக்கத்தை மட்டுமே பார்க்கிறோம் இந்த கவியிலே. மறுபக்கம் இதிலே பக்தி மார்க்க விளக்கம் இருந்தாலும் ஞான மார்க்க விளக்கமும் இருக்கிறது நிறைய. அந்த ஞான மார்க்க விளக்கத்தை நாம் புரிந்து கொண்டோமா என்பதுதான் இங்கே கேள்விக்குறி. அதை விளக்க யார் யார் முற்படுகிறார்கள் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த விளக்கம் கிடைத்துவிட்டால் நம் அனைவருமே இந்த ஞான மார்க்கம் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த நிலையை அடைந்து விடுவோம். எனவே இந்த உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் ஞான மார்க்கம் நமக்கு புரிய வேண்டும். அந்த புரிதல் வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு மிக எளிமையாக என்னால் முடிந்தவரை மிக எளிமையாக உங்களுக்கு விளக்கிக் கொண்டிருக்கிறேன். நான் அடைந்த இன்பம் நீங்களும் அடைய வேண்டும் என்ற பெருநோக்கோடு உங்களுக்கு நான் வழங்கிக் கொண்டிருக்கிறேன். இதற்கான உழைப்பு மிக மிக பெரிது. ஏனென்றால் இந்த கவியிலே அடங்கியிருக்கக்கூடிய பரிபாஷைகளை அதை புரிந்து கொண்டு அந்த பரிபாஷைகளுக்கு என்ன பொருள் இருக்கும் என்பதை அதற்கு தகுந்தவாறு பொருத்த வேண்டும். பொருள் கிடைப்பது மட்டுமல்ல, அதை அந்த இடத்திற்கு தகுந்தாற்போல் பொருத்த வேண்டும். பொருத்துதல் என்பதுதான் அப்போதுதான் மேட்ச் ஆகும். அது மிஸ்மேட்ச் ஆயிடுச்சுன்னா பொருள் தவறாகிவிடும். எனவே அந்த பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கிபி 8ஆம் நூற்றாண்டிலிருந்து அகராதியை தேடி அந்த அகராதியிலிருந்து இருக்கக்கூடிய அந்த பரிபாஷை விளக்கத்தை புரிந்து கொண்டு அந்த விளக்கத்தை உங்களுக்கு நான் விளக்கிக் கொண்டிருக்கிறேன். எனவே என்னுடைய உழைப்பை புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். இந்த உழைப்பின் மூலம் ஒரு சிலராவது பயனடைந்தால் நான் மிக்க நன்றியுடனாக இருப்பேன் என்று கூறி எந்தவித எதிர்பார்ப்பும் நான் உங்களிடம் எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் அனைவரும் நலமாக நீண்ட ஆயுளோடு உடல் மனம் உயிர் மூன்றும் நன்றாக இயங்க வேண்டும் என்ற ஒரே பெருநோக்கோடு இந்த காணொளி உங்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. எனவே நிகழ்ச்சிக்கு செல்லுகிறேன். இந்த பதிவு, இன்றைய பதிவு மார்கழி 28. எனவே மார்கழி முடியப் போகிறது. இன்னும் 2 பாடல்கள் தான் மீதி இருக்கிறது. முழுவதும் உங்களுக்கு ஓரளவு என்னால் முடிந்தவரை கொடுத்திருக்கிறேன். சில குற்றங்குறைகள் இருந்தாலும் அதை பொறுத்தருளும்படி கேட்டுக்கொண்டு இந்த 28வது கவியிலே என்ன பரிபாஷை அடங்கியிருக்கிறது, என்ன ஞானமார்க்க விளக்கம் அடங்கியிருக்கிறது என்பதை காண இருக்கிறோம். எனவே அந்த கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் என்கின்ற 28வது பாடல் திருப்பாவையிலே ஆண்டாள் நாச்சியார் அருளியது. பாசுரம் 28. அந்த பாடலின் விளக்கம் கேட்பதற்கு முன்னதாக இந்த பாடலை இசையோடு கேட்டு ரசிப்போம்.
கரவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்தும் தன்னை பிறவி பெரும் தனை புண்ணியம் யாமுடையோ குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவே நமக்கிங்கு ஒழிக்க முடியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை சிறு பேர் அழைத்தனவோ சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரும் பாவாய். இறைவா நீ தாராய் பறையேலோரும் பாவாய்.
இசையோடு கேட்டு ரசித்த இந்த பாடலுக்கான ஞான மார்க்க விளக்கம். நண்பர்களே, முதல் வரியிலே கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். கறவைகள் என்பது இங்கே என்ன? கறவைகள் என்பது நேரடியாக என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால் பால் தரக்கூடிய பசு என்கிறார்கள். கறவை பசு. இதற்கு வேறு ஒரு பொருள் இருக்கிறது, சொல் இருக்கிறது. அந்த சொல் கப்பம். கப்பம் என்பது கறவை பசு. கப்பம் என்பது அதற்கான பொருள் அகராதியிலே கற்பகம் என்றிருக்கிறது, கற்பம் என்றிருக்கிறது. கற்பகம் என்பது அழிக்க முடியாத ஒரு பொருள். அது பெரும்பாலும் கற்பகம் என்பது அழிக்க முடியாத ஒரு பொருளாக இருக்கிறது. அந்த பொருள் எங்கே இருக்கிறது? நமது உயிராக இருக்கிறது, ஆன்மாவாக இருக்கிறது. நமது உயிர் இந்த உடலிலே, நமது உடல் நன்றாக இருக்கும் வரை, அதாவது இந்த வீடு என்று சொல்லக்கூடிய உடல் சீராக சிறப்பாக இருக்கும் வரை அது நம்மை விட்டு அகல்வதில்லை, பிரிவதில்லை. உள்ளே இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உடல் பாடுபடும் போது, சீர்கேடு அடையும் போது அதை நம்மை விட்டு இந்த சக்தி நிலை பிரிந்து விடுகிறது. சக்தி நிலை பிரிந்தவுடன் இந்த உடல் எதற்கும் உதவாத ஒரு நிலையாக மண்ணோடு மண்ணாக அல்லது இறைவனோடு, அதாவது வான் என்று சொல்லக்கூடிய நிலையை ஒன்று புதைக்கப்படுகிறது அல்லது எரிக்கப்படுகிறது. இரண்டுமே அந்த ஆரம்ப நிலையாகிய ஆகாச நிலையை சென்றுதான் அடைகிறது. எனவே அதுவும் அந்த உடலும் கெட்டுப்போவதாக நினைக்கிறோம், ஆனால் மறுபொருளாக மாற்றப்படுகிறது. அவ்வளவுதான். உயிர் என்று சொல்லக்கூடிய அழிக்க முடியாத பொருள் ஒன்றுதான் நம்மை விட்டு விலகுகிறது என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கற்பகம் என்று சொல்லக்கூடிய அழிக்க முடியாத பொருள், அந்த பொருள் உள்ளே உயிராக இருக்கிறது. இந்த உயிரே மீண்டும் பிறவியெடுக்காமல் இருந்தால் அந்த உயிர் என்னவாகிறது? இறைப்பொருளோடு இணைந்து இந்த ஆன்மா தூய ஆன்மாவாக மாறிவிடுகிறது. அதுதான் இங்கே கறவைகள் பின் சென்று. அந்த கறவைகள் பின் சென்று என்றால் கற்ப நிலையை நோக்கி சென்று, கற்ப நிலை என்று சொல்லக்கூடிய பிறவி பெருங்கடலை நீந்தக்கூடிய, அதாவது மீண்டும் பிறவி எடுக்காத நிலையிலே. ஏனென்றால் உலக வாழ்க்கையிலே துன்புற்று அல்லலுற்று பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த பாடு அழிய வேண்டும், ஒழிய வேண்டும். மீண்டும் இந்த துன்ப நிலையை அடையக்கூடாது. உலக மயக்கத்திலே இருந்து இயங்காமல் இறை மயக்கத்திலே இருக்க வேண்டும் என்றால் அந்த கற்ப நிலையை அடைய வேண்டும். காணம் சேர்ந்து உண்போம். காணம் என்பது என்ன? காணம் என்பது தாபம் என்றும் வரி என்றும் பொருள் இருக்கிறது. தாபம் என்பது பெரும் தீ, காட்டுத்தீ என்கிறார்கள். காட்டுத்தீ என்பது மிக சக்தி வாய்ந்த ஒரு நிலை. அந்த நிலை பெரும் ஒளியாக, பிரகாசமாக, வெப்பமாக இருக்கும். அந்த நிலைதான் இங்கே தாபம் என்பது பொருள். அடுத்து வரி. வரி என்பது நடனம். இந்த தவமேற்றும் போது இந்த ஆன்ம நிலை என்று சொல்லக்கூடிய அழிக்க முடியாத நிலை வேண்டுமென்றால் தவம் ஏற்ற வேண்டும். தவத்திற்கு வெப்பம் தேவை. அந்த வெப்பத்தின் மூலம் நடனம் நடைபெறுகிறது. வரி என்று சொல்லக்கூடிய ஒரு கூத்து.
அந்த நிலை ஏற்படுகிறது. எனவே இந்த நடனம் என்று சொல்லக்கூடிய தவநிலையை ஏற்ற வேண்டும். எப்படி ஏற்ற வேண்டும் என்பதற்கு அடுத்த வரி, அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை. அறிவொன்றும் இல்லாத என்றால் அந்த ஆய்குலம் என்பது என்ன? ஆய் என்பது அதுதான் நெற்றி புருவத்தில் இருக்கக்கூடிய நெற்றிக்கண். இந்த நெற்றிக்கண்ணை திறக்க வேண்டும். நெற்றிக்கண் என்பது மூலாதார சக்தியிலிருந்து குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெற்று தவமேற்றும் போது நாசி வழியாக நாம் இந்த சுவாச நிலையை மேற்கொள்ளும் போது இறைச்சுவாசமாக மாறி அந்த இறைச்சுவாசம் அங்கே எழுச்சி பெறும்போது குண்டலினி மகாசக்தி மேலெழுந்து வந்து சக்கரங்கள் வழியாக நெற்றி புருவம் என்று சொல்லக்கூடிய ஆய் என்று சொல்லக்கூடிய மெய்யெழுத்து 3 புள்ளிகளை உடையது. அந்த மெய்யெழுத்து அக்கண்ணா என்று நெற்றிக்கண். அந்த நெற்றிக்கண் திறக்கப்பட வேண்டும். திறக்கப்படும் போதுதான் அங்கே உன் தன்னை பிறவி அடுத்து வரி வருகிறது. இருந்தாலும் அதற்கு முன்னதாக அறிவொன்றும் இல்லாத என்ற வரியை பார்ப்போம். இந்த அக்கண்ணா என்ற நிலையை திறக்க வேண்டும் என்றால் அறிவு என்ற நிலையை அற்றுவிட வேண்டும். அதுதான் அறிவொன்றும் இல்லாத. அப்பொழுது என்ற அறிவொன்றும் இல்லாத என்றால் அறிவு என்பது உணர்வு என்று பொருள். உணர்வு என்பது இங்கே என்ன? உணர்வு என்பது இந்த ஐம்புலன்கள் வழியாக நடக்கக்கூடிய நிகழ்வு. கண்களால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம், வாயால் உண்கிறோம் அல்லது பேசுகிறோம், அந்த உடலால் உணர்கிறோம், மூக்கால் சுவாசிக்கிறோம். இதுதான் இந்த ஐந்து நிலைகள். இந்த ஐந்து நிலைகளே மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய ஐந்து நிலைகள். இந்த ஐந்து நிலைகளும் பஞ்ச இந்திரியங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அது பஞ்சத்தன் மாத்திரையாக மாறுகிறது. கேட்டல், சுவைத்தல், பார்த்தல், நுகர்தல் என்று சொல்லக்கூடிய நிலையிலே செல்லும் போது அந்த நிலையை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். கட்டுப்படுத்தினால்தான் இந்த இறைநிலையை உணர முடியும். அனைத்து நிலைகளிலும் இருந்து கொண்ட இறை உணர்தலை புரிந்து கொள்ள முடியாது அல்லது இறைவனோடு இணைய முடியாது என்ற நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் அறிவொன்றும் இல்லாத நிலை. அறிவொன்றும் இல்லாத நிலை என்றால் அறிவற்ற நிலை என்று பொருள் அல்ல. இது இந்த புலன் என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களை ஒடுக்கி அடக்கி அந்த நிலையை நிறுத்தி இறைநிலையை நாம் உணர வேண்டும் என்பதாக பொருள். அப்பொழுதுதான் நெற்றிக்கண் திறக்கும். திறக்கும் போது என்ன நடைபெறுகிறது? பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையும். இந்த பிறவி, மனித பிறவி பிறந்து விட்டோம். இந்த பிறவி பிறந்து மீண்டும் மனித பிறவி தேவையில்லை. மனித பிறவி அற்று இந்த உடல் பிறந்து அழிந்து பிறந்து அழிந்து மீண்டும் மீண்டும் அந்த நிலை வேண்டாமல் இருந்து ஒரே நிலையாக இருப்பு நிலையோடு இணைந்து விட்டால் எப்பொழுதும் பேரின்ப பெருங்களிப்பு நிலையிலேயே இருக்க முடியும் என்பதாகத்தான் இங்கே பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையும். புண்ணியம் என்பது என்ன? புண்ணியம் என்பது இங்கே தூய்மை நிலை. தூய்மை நிலை என்பது கலப்படமற்ற நிலை. அந்த கலப்படமற்ற நிலை யாரின் நிலை? இறைவன் நிலை. அந்த இறைநிலையை அடைய வேண்டும் என்றால் அந்த புண்ணியம் என்கின்ற நிலை தூய்மைப்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட வேண்டும். அது இந்த தவத்தின் மூலமாகத்தான் நடைபெறுகிறது. அது நடைபெறும்போது எப்படி புண்ணியம் அடைய வேண்டும் என்றால், யாமுடையும் என்றால் புண்ணியத்தை அந்த வினை தூய்மை பெற வேண்டும், வினை அறுக்க வேண்டும். அந்த வினை என்று சொல்லக்கூடிய கர்ம நிலைகள் நம்மை விட்டு தொலைய வேண்டும் என்பதாக இங்கே பொருள். குற்றம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தனோடு, அதாவது குறைவொன்றும் இல்லை என்பது குற்றம் இல்லாத கலப்படமற்ற இறைவன். கோவிந்தன் என்பது யார்? கோவிந்தன் என்பது இங்கே நிறைய பொருள் இருக்கிறது. இரண்டு பொருள் எடுத்துக்கொள்வோம். கோவிந்தன் என்பது அமுதர் என்றும் இடையர் என்றும் பொருள். அப்படி என்றால் என்ன? அப்படி என்றால் இடையர் என்றால் இடைப்பகுதியில் இருப்பவர். இடைப்பகுதி என்பது இடுப்பு பகுதி. இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய நிலைதான் இந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலினி மகாசக்தி. இந்த குண்டலினி மகாசக்தி என்பது முதுகுத்தண்டு முடியும் இடத்திலே பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையிலே அழகாக ஒரு பெட்டகத்தில் வைத்து பூட்டப்பட்டிருக்கிறது. இது உறக்க நிலையில் இருக்கிறது. இந்த உறக்க நிலையில் இருந்து கொண்டிருக்கும் இறைப்பொருளை நாம் என்ன செய்ய வேண்டும்? தவம் ஏற்றுவதன் மூலம் எழுப்ப வேண்டும். எழுப்பும் போது அந்த நிலை மேல் நோக்கி செல்கிறது. கீழ் நோக்கி இருக்கும் வரை இந்த உலக இன்பத்திலே உலக மாயையிலே இந்த உடல் மகிழ்ந்து கொண்டிருக்கும். இந்த உடல் மனம் உயிர் என்பது இறைவனோடு இணைய வேண்டும் என்றால் அது மேல் நோக்கி சென்று அந்த அக்கண்ணா என்று சொல்லக்கூடிய நெற்றிக்கண்ணாகிய இறை நடனம் புரியக்கூட இடத்திலே அமர வேண்டும். அதை அந்த நிலையில் அமர வைப்பதுதான், அந்த பதவி உயர்வு பெற வைப்பதுதான் இங்கே தவம் என்கின்ற நிலை. எனவே அந்த குற்றம் ஒன்றுமில்லாத கோவிந்தா உந்தனோடு அந்த மூலாதார சக்தியை மேலெழுப்ப வேண்டும். மேலெழுப்பி அதோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அந்த குற்றமற்ற நிலையில் இருக்கக்கூடிய மூலாதார சக்தியை என்று சொல்லக்கூடிய குண்டலினி மகாசக்தியோடு இணைந்து தவம் புரியாவிட்டால் நமக்கு இந்த வினை தூய்மை என்று சொல்லக்கூடிய நிலையை அடைய முடியாது. அந்த வினை அறுக்கும் நிலை என்பதை பெற முடியாது. எனவே வினை அறுக்க வேண்டும் என்றால் குண்டலினி சக்தி மேலெழுப்பப்பட வேண்டும். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை. அதற்கு அடுத்த வரியில் கூறுகிறார், அறியாத பிள்ளைகள். அறியாத பிள்ளைகள் என்றால் இந்த வழிவகை தெரியாது. இந்த குண்டலினி மகாசக்தியை மேலெழுப்பதற்கான நிலை புரியாது இருக்கிறோம். அந்த நிலையை எங்களுக்கு உணர்த்த வேண்டும். அந்த நிலையை உணர்ந்து விட்டால் எங்களுக்கு இந்த வினை தூய்மை என்கின்ற நிலையை அடைந்து விடுவோம். வினை தூய்மை அடைந்து விட்டால் நாங்கள் அங்கே அந்த அன்பு என்கின்ற நிலைக்கு கட்டுப்படுவோம். எனவே அறியாத பிள்ளைகள் என்பது சிறு குழந்தைகளாக பக்குவமற்ற நிலையில இருந்து கொண்டிருக்கிறோம். எங்களை பக்குவமான நிலைக்கு மாற்ற வேண்டும். தவமேற்றதற்கு உன்னோடு இணைவதற்கான நிலையை உருவாக்க வேண்டும். அன்பினால் உன் தன்னை. அன்பு என்பது இறைவனும் நாமும் இணையக்கூடிய ஒரு பாலம், ஒரு இணைப்பு. அந்த இணைப்பு நிலை வர வேண்டும் என்றால் அன்பு என்பது உணரக்கூடியது, அது கண்ணால் பார்க்க முடியாது. அன்பு என்பது உணர்தல். அந்த உணர்தல் என்பது இறைவனோடு இணையும் போது ஏற்படக்கூடிய ஒரு பெருங்களிப்பு நிலை, அல்லது இரண்டு உயிர்கள் இணையும் போது இரண்டு உயிர்களும் இணைவான ஒத்திசைவான நிலையை ஏற்படுவதுதான் இங்கே அன்பு என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த அன்பு என்று சொல்லக்கூடிய நிலை வேண்டும். அது அந்த அன்பின் நிலை வரும்போது நாங்கள் பக்குவம் அடைந்து விடுவோம். பக்குவம் அடைந்து விட்டால் இந்த சிறு குழந்தையாக இருக்கும் விளையாட்டுத்தன்மை நீங்கி பேரின்ப பெருநிலையை அடையக்கூடிய நிலையை உணர்ந்து கொள்வோம். உணர்ந்து கொள்ளும் போது உன்னோடு உறவாடுவதற்கு எங்களுக்கு ஏதுவாக இருக்கும். உன்னோடு புணர்வதற்கு, கலப்பு பெறுவதற்கு, உன்னோடு கரைவதற்கு எங்களுக்கு உதவி புரிய வேண்டும். எப்படி? தவத்தின் மூலம். அதற்கு அடுத்த வரியிலே சிறுபேறு அழைத்தனவும். சிறுபேர் அழைத்தனவும் என்பது, சிறுபேர் என்பது இங்கே என்ன கூறப்படுகிறது? கொஞ்சம் பேர் என்று கூறுவார்கள். அப்படி அல்ல, கொஞ்சம் பேர் அல்ல. சிறுபேர் என்பது, சிறு என்பது மறைமுகமாக மறைந்திருக்கும் நிலை, பேர் என்பது உயிர். அந்த உயிர்நிலை என்பது மறைந்திருக்கும் உயிர்நிலை, அது இருப்பு நிலை. அந்த இருப்பு நிலையை அழைக்கிறேன், அந்த இருப்பு நிலையை உன்னை அழைக்கிறேன் என்பதுதான் சிறு பேர் அழைத்தனவும் என்கிறார். சிறு பேர் என்பது நுண்மையான ஒரு பொருள், கற்பத்தன்மை வாய்ந்த பொருள். அந்த கற்பத்தன்மை மறைபொருளாக இருக்கிறது, நுண்பொருளாக இருக்கிறது என்பதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும். சீறி அருளாதே. இந்த நிலை வரும்போது என்ன நடக்கிறது? சீறி அருளாதே என்றால் இதற்கு எதிர்ப்பதம் என்ன? இந்த நிலையை, நுண்மை நிலையை நாம் அடையும் போது சீறி அருளாத நிலை நமக்கு வந்துவிடும். அப்படி என்றால் சீறி அருள்வது என்றால் சினம் கொள்ளுதல். சினம் கொள்ளுதல் தவிர்த்து அங்கே அன்பு கருணை இரக்கம் என்கின்ற ஒரு நிலை தோன்றுகிறது. அன்பு கருணை இரக்கம் என்கின்ற நிலை தோன்றுகிறது. இதைத்தான் சீறி அருளாதே என்கிறார். அடுத்த வரியிலே இறைவா நீதாராய் பறையவர் என்பாவாய். இந்த நிலை, அதாவது அன்பு கருணை இரக்கம் என்கின்ற நிலை, பிறவி பெருங்கடல் நீந்தும் நிலை, பிறவி துன்பத்தை நீக்கும் நிலை, இந்த வினை தூய்மை பெறும் நிலை அனைத்தையும் நான் பெற வேண்டும். பெற வேண்டும் என்றால் தியானம் நடைபெற வேண்டும். தியானம் என்கின்ற தவம் உன்னோடு இணைய வேண்டும். அதற்கு அன்பு வேண்டும். அந்த அன்பு என்பது நானும் நீயும் இணைவது. இணையும் போது, புணரும் போது, கலப்பு பெறும்போது, கரையும் போது என நான் நீ எப்படி இருக்கிறாயோ, கலப்படமற்று இருக்கிறாயோ அதுவாகவே மாறிவிடுகிறேன். மாறும்போது உன்னுடைய குணமாகிய அன்பு கருணை இரக்கம் என்னுடன் வந்து விடுகிறது. அதாவது நீர் எப்படி ஒரு பொருளோடு கலக்கும் போது அதுவாக மாறுகிறதோ அதுபோல நான் உன்னோடு கலக்கும் போது இந்த இறைப்பொருளாகவே மாறிவிடுகிறேன். மாறும்போது நானும் தூய்மை பெறுகிறேன். தூய்மை பெறும்போது இந்த உயிர்நிலை விளக்கம் பெறுகிறது. உயிர்நிலை விளக்கம் பெறும்போது நானும் ஒன்றுதான், சிறு உயிராகிய எறும்பும் ஒன்றுதான் என்று நான் புரிந்து கொள்கிறேன். அந்த எறும்பும் நானும் ஒன்றுதான் என்று புரிந்து கொண்ட நிலையிலே அனைத்து உயிர்களும் ஒன்றே என்று நிலை வருகிறது. வரும்போது எந்த உயிருக்கும் நான் தீங்கு விளைவிக்க மாட்டேன், துன்பம் விளைவிக்க மாட்டேன், அன்போடு இருப்பேன். அந்த அன்பு என்பது உன்னிடமிருந்து எனக்குள் வந்துவிட்டது. அந்த நிலையை எனக்கு தர வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த நிலை வந்துவிட்டால் என்னுடைய உயிர், மனம், உடல் அனைத்தும் சீராக சிறப்பாக இயங்கும். இயங்கும் போது நான் வினை தூய்மை பெறுவேன். வினை தூய்மை பெறுவதற்கு எனக்கு தவம் தேவை. தவம் என்கின்ற தியானம் தேவை. இந்த தியானம் அக்கண்ணா என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவத்தில் இருக்கிறது. கோவிந்தா என்று சொல்லக்கூடிய அந்த இடைப்பொருளில் இருக்கக்கூடிய குண்டலினி மகாசக்தி, சக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய நிலையை உயர்த்த வேண்டும். உயர்த்தும் போது அங்கே நெற்றிக்கண் திறக்கிறது. நெற்றிக்கண் திறக்கும் போது எனக்கு ஒரு ஆன்ம பலம் உருவாகிறது. அந்த ஆன்ம பலம் உருவாகி ஆன்மா என்று சொல்லக்கூடிய கரவை என்று சொல்லக்கூடிய அந்த கற்பக நிலை வந்து விடுகிறது. அந்த கற்ப நிலை வரும்போது நானும் ஒரு அழியா பொருளாகவே ஆகிவிடுகிறேன். உன்னோடு இணைந்து விடுகிறேன். நான் நீயாக, நீ நானாக மாறிவிடுகிறோம் என்பதாக பொருள். எனவே தவம் ஏற்றும் போது, தவநிலை பெறும்போது, அது முக்தி நிலை அடையும் போது இறைப்பொருளாகவே நமது உயிர் மாறிவிடுகிறது என்பதாக பொருள் கொள்ள வேண்டும் நண்பர்களே. எனவே இந்த ஞான விளக்கத்தை கேட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி நண்பர்களே.